ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. First of all வந்து நம்மளாலையும் ஒரு விஷயத்தில் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல, எந்த ஒரு கோல் செட் பண்ணாலும் கரெக்டாக அதை நம்ம அச்சீவ் பண்ண முடியல. அதுக்கு மெயின் ரீசன் என்னதுன்னா நம்மளுடைய மனம் தான், மைண்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். ஃபஸ்ட்டு தாட்னா என்னது, திங்கிங்னா என்னது, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியலை அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களால் எந்த கோல் செட் பண்ணாலும் அதை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம், அதுக்கு நான் கேரண்டி சொல்லிட்டா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜேகே, அப்புறம் ரமணர், ஓசோ, இவங்க எல்லாருமே வந்து தாட்டை வந்து கவனிக்க சொல்லுவாங்க. அதாவது நமக்கு எந்த எண்ணம் வருது அதை கவனிச்சா, நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். ஆனால் அதெல்லாம் கொஞ்ச நேரம் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும், ஆனால் அது வந்து லைஃப் லாங்காகவே இருக்காது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். கவனித்து எப்போதுமே நம்மளால் கவனிச்சுட்டே இருக்க முடியாது. அப்படி கவனிக்கிறதுனாலையும் நமக்கு வந்து அது எந்த யூஸும் கிடையாது. அந்த கொஞ்ச நேரம் ஒரு திருப்தி இருக்கும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ஜேகே வந்து அப்சர்வ் your தாட்னு சொல்லுவார். ஓசோ வந்து நீங்கள் தாட்டை வாட்ச் பண்ணுங்கள், சாட்சியாக நின்று பாருங்க. ரமணர் வந்து இந்த எண்ணம் யாருக்கு வருது அப்படின்னு கேட்பாரு. இயற்கையாகவே மனம் வந்து நிறைய தாட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதோட வேலை அப்படிதான். இப்போ வந்து நம்ம பாடியில் கை, கால், கண், காது, மூக்கு இதெல்லாம் வெளியே இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து இதயம், நுரையீரல், உள்ளுக்குள்ளே நிறைய பார்ட்ஸ் இருக்குது, கிட்னி எல்லாமே உள்ளே இருக்குது. வெளியே நமக்கு தெரிஞ்சது இது, உள்ளுக்குள்ள அது. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து இதயம் வந்து அதுவாகவே துடிக்குது, மூச்சு அதுவாகவே உள்ள போது அதுவே வெளியே வருது. அதெல்லாம் நம்மளா பண்ணுறோம். இயற்கையே அப்படிதான். ஓகே தானே? ஓகேவா ஓகேவா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இயற்கையாகவே நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உள்ளுறுப்புமே ஆட்டோமேட்டிக்காகவே அதோட வேலையை அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கு. வெளியே நம்ம இந்த கையை காலை வச்சு நம்ம வெளியே நம்மளுடைய செயலை பண்ணுறோம். அதே மாதிரி மனசோட வேலை வந்து என்னதுன்னா தாட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. அதோட வேலை அவ்வளோதான். எப்போதுமே ஏதாவது ஒரு பாஸ்டையோ இல்லை ஃபியூச்சரையோ நினைச்சா அது ப்ரெசன்ட்ல இருக்கே இருக்காது. மனசு பாஸ்ட்டு இல்லைன்னா ஃபியூச்சர், இந்த ரெண்டுல தான் இருக்கும். ஆனால் இந்த மனசு இருக்குல்ல, இந்த மனசை வந்து நம்மளால் எப்போதுமே கண்ட்ரோல்வே பண்ண முடியாது. பாதி பேர் மனசை கட்டுப்படுத்துங்க, மனம் நல்லா இருந்தால் தான் வெளியே எல்லாம் செயலும் நல்லா இருக்கும், மனசை பாருங்க, எண்ணங்களை வாட்ச் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் யாராலுமே பண்ண முடியாது. அப்படி பண்ணினாலும் கொஞ்ச நேரத்துக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், மறுபடி பழைய மாதிரியே இருக்கும். அது வந்து இயற்கை. மனசோட வேலை வந்து எண்ணங்களை ப்ரொடியூஸ் பண்றது. கடவுள் வந்து அப்படிதான் செட் பண்ணியிருக்காரு. இந்த உடம்புல மனம் எங்க இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
கண்ணுக்கு தெரியாத உடல், சூட்சும சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அறிவு தான் நம்ம என்ன முடிவு பண்ணணும், என்ன முடிவு பண்ணக்கூடாது, எதை பண்ணணும் எதை பண்ணணும், அறிவு தான் டிசிஷன் எடுக்கும் தவிர மனம் எடுக்காது. மனசுலேருந்து தாட் வரும், அதை செயல்படுத்துறது அறிவு. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுடுங்க. இப்போ நீங்கள் ஒரு புக் எடுத்து படிக்கணும்னு உட்காருங்க. உட்காரும் போது மனசு வந்து அதில் வந்து இருக்காது, எங்கேயாவது தாட் போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து புக்கை மட்டும் கவனிடா, வேற எதுலையும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அதுக்கிட்ட நம்ம கண்டிஷன் பண்ணக்கூடாது. அதோட இயல்பு அதுதான். சொன்னோம்னா முன்னாடியே, இயற்கை மனசு வந்து எண்ணங்கள் ப்ரொடியூஸ் பண்ணும், அது வேலை அதுதான். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எண்ணங்கள் வந்தா வந்துட்டு போகுது, அது தானா வருது தானா போகுது, நமக்கு ஒன்றும் வேலை இல்லை. புரியுதா? இப்போ இப்போ மணி ஒரு மணி ஆகுது அப்படின்னா ரெண்டு மணிக்கு உங்களுக்கு என்ன தாட் வரும், என்ன உணர்வு வரும் உங்களால் சொல்ல முடியுமா? மூணு மணிக்கு எனக்கு நான் இந்த தாட்டு தான் வரும், எனக்கு இந்த உணர்வு அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லவே முடியாது. அது தானாவே வருது, தானாவே மறையுது, தானா வருது தானா போகுது. நமக்கு அது உள்ள போயிட்டு எதையும் பண்ணாம இருந்தாலே அது பாட்டு வரும், அது பாட்டு போயிடும். அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றாங்களே. இப்போ நம்ம ஒரு பத்து அடுக்கு மாடியில மேல இருந்து கீழே ரோடை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ரோட்ல கார் கூட சின்னதா தெரியும், பஸ்ஸு சின்னதா தெரியும். அந்த டைம் நமக்கு ஒரு தாட் வருது, இங்க இருந்து குதிச்சா என்ன ஆகும் அப்படின்னு. இப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா நம்ம குயில குதிச்சிருப்போம்ல, ஏன் குதிக்கல? அறிவு சொல்லுது குதிச்சா செத்துருன்னு சொல்லிட்டு விலகி இருந்தது. அதே மாதிரி எந்த எண்ணத்திற்கு அறிவு உள்ள கலக்குதோ அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை, அதுதான் சிந்தனை போல் வாழ்வு. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மனசுல இருந்து தாட்டு வந்துட்டே இருக்கும். அந்த தாட் நம்ம தேவைன்னா எடுத்து அறிவை வச்சு யூஸ் பண்ணிக்கணும், தேவையில்லையா அப்படியே விட்டுறணும். அது தன்னாலே வரும், தன்னாலே போயிடும். ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுங்க. அதுக்கு சுதந்திரம் கொடுத்துருங்க. இப்போ நிறைய பேர் வந்து பான் அடிஷன்ல இருப்பாங்க. பான் அடிஷன் ஃபர்ஸ்ட் நமக்கு எப்படி வரும்? நைட்டு படுக்கிறோம், படுத்தோம் இன்னைக்கு பான் பார்ப்போமா அப்படின்னு ஒரு உணர்வு வரும். இந்த அறிவை வந்து உள்ளுக்குள்ள, அதாவது மனசுக்கிட்ட வந்து நீ இந்த தாட் வரக்கூடாது, நீ இது வரணும், அது வரணும், இது வரணும், உன்னை என் கண்ட்ரோல தான் வச்சுப்பேன் அப்படின்னு அறிவு வந்து மனசுக்கிட்ட போகவே பண்ணக்கூடாது. உள்ளுக்குள்ள அது அது பாட்டு வருதுப்பா, அது பாட்டு போப்பா அப்படின்னு ஃப்ரீயா விட்டுறணும். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு மனசுக்கிட்ட எல்லாமே நம்ம சண்டையே போடக்கூடாது. அது தானா வருது, தானா போகுது, நமக்கு ஒரு வேலை இல்லை. அப்படி எவன் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் இந்த உலகத்துல என்ன கோல் செட் பண்ணாலும் அந்த கோலை கண்டிப்பா அச்சீவ் பண்ணிடுவான். எப்படி அச்சீவ் பண்ணுவான்? இப்போ அவனுக்கு ஒரு கோல் செட் பண்றான். இப்போ நான் இங்கிலீஷ் லேர்ன் பண்ண நான் ஒரு கோல் செட் பண்ணிட்டேன். இப்போ இங்கிலீஷ் புக்கை உட்காந்து இங்கிலீஷ் வீடியோ ஏதோ ஒன்று பார்த்து படிச்சுட்டுங்க.
போர் அடிக்கி சை அப்படின்னு ஒரு தாட் வருது. இப்போ நான் அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிவு வந்து அந்த தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சரி வேற ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு விலகிட்டேன்னா நான் தோத்துட்டேன். அதே நான் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த தாட் வருதா, அது பாட்டு வருது, அது பாட்டு வருது. நம்மளோட அறிவோட ஃபோக்கஸ் வந்து இங்கே இருக்கணும். ரைட், ஓகே, இதை கண்ட்ரோல் பண்ணி இந்த தாட் வரக்கூடாது, இந்த தாட் வரக்கூடாது அப்படிலாம் கூடாது. அது வந்தா என்ன வரட்டாங்க, அது வந்து இயற்கை. எப்படி மூச்சு தன்னால வருது தன்னால போகுது, எப்படி இதயம் தன்னால துடிக்குது, அதே மாதிரி மனசோட வேலை வந்து தன்னால தாட்டை ப்ரொடியூஸ் பண்றது. அதுக்கு தவிர அதுக்கு வேற வேலையே கிடையாது. உங்களுடைய அறிவு வந்து மனசுக்குள்ள வந்து சண்டை போடவே கூடாது. அது அது பாட்டு வருது, அது பாட்டு போகுது அப்படின்னு ஃப்ரீயா விட்டுட்டு நம்மளுடைய செயல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். புறத்துல வெளியே ஃபோக்கஸ் பண்ணணும். வெளியே என்ன பண்ணணும், இப்போ ஒரு கோல் செட் பண்றோம், இந்த கோலுக்கு இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு நம்மளா திங்கிங். ஒரு பணக்காரன் ஆகணுமா, ரைட், ஓகே, பணக்காரனுக்கு என்ன பண்ணணும், எந்த புக்கை படிக்கணும், எந்த பிஸ்னஸ் பண்ணணும், இது பண்ணணுமா அதை பண்ணணுமா, எந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணணும், எதை படிக்கணும் அப்படின்னு நம்மளா திங்க் பண்ணுறோம். நம்மளா திங்க் பண்ணுறது திங்கிங் தானாக வர்றது தாட். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. தாட்டுனா என்னது, திங்கிங்னா என்னதுன்னு. இது தெரிஞ்சாதான் உங்களால் எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு சுச்சுவேஷன், எந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தாலும் அந்த நிகழ்வுலேருந்து உங்களுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ள எந்த சண்டையும் போட மாட்டீங்க. புறத்துல நீங்கள் என்ன பண்ணணும், வெளியே என்ன பண்ணணுமோ அதுக்கான ஆக்ஷனை மட்டும்தான் நீங்கள் பண்ணுவீங்க. அதை விட்டுவிட்டு நான் மெடிடேஷன் பண்ண போறேன், நான் யோகா பண்ண போறேன், நான் இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன், மனசை அடக்க போறேன், மனசை அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன், யாராலையுமே முடியாது மனதை அடக்க. வேதாத்திரி மகரிஷி சொல்வாராம், மனதை எவன் ஒருவன் அறிய நினைத்தால் அது அடங்கும், அடங்க நினைத்தால் அது அலையும். அதே மாதிரிதான் மனம் வந்து கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. நம்ம ஒரு செயல் செய்யறோம், அந்த செயலுக்கு தேவும் போது இந்த மனசை வந்து நம்ம நம்ம கவனம் ஃபுல்லாக அந்த செயலில் இருக்கும்போது இந்த மனசும் அதுக்கேற்ற மாதிரி தாட்டை கொண்டு வரும். அந்த தாட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம அறிவை யூஸ் பண்ணி அந்த தாட்டை செயலாகலாம். இது வேண்டாம் அப்படின்னா அது தானாக வருது தானாக போகுதுன்னு விட்டுறணும். அதே மாதிரி தான் எல்லா உணர்வுகளும் எல்லா எண்ணங்களும் தானாக வந்து தானாக மறைகின்றன. நாம் அதில் குறுக்கிடாமல் இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஒரு சமநிலையோடு நாம் இருப்போம். சோகமான தாட் வந்தாலும் சோகமான உணர்வு வந்தாலும் தானா வருது தானா போதும் விட்டுறணும். மகிழ்ச்சியான உணர்வு வந்தாலும் மகிழ்ச்சியான எண்ணங்கள் வந்தாலும் தானா வருது தானா போதும் விட்டுறணும். அதையே பிடிச்சு வைக்கக்கூடாது. பிடிச்சு வச்சா நீங்க வந்து ஒரு ஐஸ் கட்டியா ஆயிருவீங்க. அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி ஒரு டம்ளரில் ஊற்றினா டம்ளர் வடிவத்தில் வந்துடும். அதே டம்ளரில் உள்ள தண்ணியை ஒரு செம்பில் ஊற்றினா செம்பு வடிவத்துக்கு வந்துடும். அதே செம்பில் உள்ள தண்ணியை ஒரு ஜக்கில் ஊற்றினா ஜக்கு வடிவத்துக்கு வந்துடும். நாம் இங்கே என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நாம் எப்பவுமே தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்துட்டா எனக்கு இந்த மாதிரி நடந்தக்கூடாது, நான் என்ன பாவம் பண்ணணும், நான் என்ன புண்ணியம் பண்ணணும், நான் ஏன் இப்படி ஆயிட்டேன், என்னால் ஏன் கோல் அச்சீவ் பண்ண அச்சீவ் பண்ண முடியல, ஏன் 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 ஏன்னு அப்படியே அந்த ஐஸ் அந்த தண்ணி வந்து அப்படியே ஐஸ் கட்டியாக மாறிடுது. ஐஸ் கட்டியாக மாறிச்சுன்னா என்ன முடியும்? டம்ளார் ஷேப்பில் ஐஸ் கட்டி ஆயிடுது. அந்த ஐஸ் கட்டியை நம்ம செம்புல போட்டாலும் டம்ளார் வடிவத்திலேயே அப்படி இருக்கு. ஒரு ஃப்ரீஸ் ஆயிடுது, உருகாது. உருகிறதுக்கு பல நாள், பல வருடங்கள், பல நேரம் ஆகலாம். நான் உள்ளுக்குள்ளே என் மனசை கண்ட்ரோல் பண்ணுவேன், நான் மனசை அடக்குவேன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே போராடிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் ஐஸ் கட்டியாக தான் இருப்போம் தவிர தண்ணியாக இருக்க மாட்டோம். நம்மளுடைய ஒரே வேலை வெளியே மட்டும்தான். புறத்தில் நம்ம என்ன பண்ணணும்? வெளியே இதை படிக்கணுமா படிக்கணும், இதை பண்ணணுமா ஜிம்மு போகணுமா ஜிம்மு போகணும், காலைல எந்திரிக்கணும் சீக்கிரம் அப்படின்னா காலைல எந்திரிப்போம் அஞ்சு மணிக்கு உட்கா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நைட் அலாரம் போடணும். காலைல அஞ்சு மணிக்கு அலாரம் ஷார்ப்பாக எந்திரிப்போம், அவ்வளோதான். உள்ளுக்குள்ள என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நான் மனசுக்கிட்ட தோத்துருவேன் அப்படின்னு அறிவு என்னைக்கு புரிஞ்சுக்கிடுதோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எந்த ஒரு எண்ணத்திலையும் அறிவு கலக்காமல் இருந்தால் அந்த எண்ணம் எண்ணமாவே போயிரும். எந்த எண்ணத்தில் அறிவு கலக்குதோ அது செயலாயிரும். ஸோ எப்படி மொட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்துருவோம் அப்படின்னு, கீழே விழுந்தா என்ன ஆகும்னு ஒரு தாட்டு வரச்சில்ல, அறிவு வந்து கீழே விழுந்தா செத்துருவோம், நம்ம இதுலேருந்து விலகி இருப்போம் அப்படின்னு அறிவு வருது இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணம் வந்தாலும் அந்த எண்ணத்திற்கு தேவை என்றால் அறிவை பயன்படுத்துங்கள், தேவை இல்லை என்றால் அந்த எண்ணத்தை அப்படியே விட்டுடுங்கள். அது தானாகவே வந்து தானாகவே மறையும். இது தெரியாம எத்தனை புக்கு படிச்சு, எத்தனை ஸ்பிரிச்சுவல் வெஜிடேரியன் சாப்பிட்டு உடம்பு தான் குறைஞ்சி. ஸோ நீங்க எண்ணத்தை வந்து கவனிங்க, எண்ணத்தை அப்சர்வ் பண்ணுங்க, இந்த எண்ணம் யாருக்கு வருது அப்படின்னு நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது, ஆகும் கொஞ்ச நேரம் இருக்கும், அவ்வளோதான். எண்ணத்திற்கு சுதந்திரம் கொடுத்து விடுங்கள், மனசுக்கு சுதந்திரம் கொடுத்து விடுங்கள். எந்த ஒரு எண்ணமோ எந்த ஒரு உணர்வோ தானாக வந்து தானாக பெறுகிறது, நமக்கு அதில் ஒன்றும் இல்லை. இதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நீங்கள் எப்போதுமே தண்ணியாக தான் இருக்கணும், ஐஸ் கட்டியாக மாதிரி இருக்கக்கூடாது. எண்ணம் போல் வாழ்க்கையில், சிந்தனை போல் தான் வாழ்வு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் பிடிச்ச மாதிரி வாழலாம், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.